எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை ஆறு ஆண்டுகள் முடிந்து ஏழாவது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த ஆறு வருட கால சாதனைகள் தொண்ணூறு லட்சம் ரூபாய் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
சாமி பூமாட்டுக்காரு, நாங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல வடகுப்பட்டு கிராமத்துல ஏரி உள்ள வீடு கட்டிக்கிறோம். இருபத்தி நாலு வீடு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இருக்கிறோம். எங்களுக்கு பட்டாவும் கொடுக்கல. இந்த ஏரி பரும்பாங்க மழை பெஞ்சா ஏரி ரொம்புது, கரண்ட் வசதியும் கிடையாது, தண்ணி இல்லை. வந்து மாட்டை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் சின்ன வயசுல இருந்து அந்த காலத்துல இருந்து நாங்கள் பூமி மாட்டுக்கார அந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். இந்த மாடுகளை வச்சுக்கணும் ஊர் ஊரா நாங்கள் சுத்துறோம். புளியா மாட்டாண்டே எங்கே இஸ்கூலுக்குதோ எங்கே பள்ளிக்கூடம் இருக்குதோ அங்கங்கே சுற்றுற ஆளுங்க. எங்களை போனால் கேவலமாக எங்களை பார்க்குறாங்க. பூமி மாட்டுக்காரன்னு சொல்லி வேலை செய்யறாரு வேலை செய்யறான்னு சொல்கிறாங்க. இந்த பூ மாடு வேலைக்கு போனாலும் சரி ரொம்ப ஆபம் இல்லை. ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒருத்தர் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ அதை படிக்கிற காலம் கைவி கிடக்குறோம் சுவாமி. சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஏதோ பண்ணி கொடுங்க வசதி.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைங்கிறது இந்த மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்காக தான் உருவாக்கப்பட்ட அறக்கட்டளை இது. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வடக்குப்பட்டு பகுதியில் இருக்கிற பூம்பு மாட்டுக்காரர்களுக்காக வந்து உதவி கேட்டிருந்தாங்க. அது மூலமா இங்க இருக்க ஒரு இருபத்தி நாலு ஃபேமிலிக்காக இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா வந்து அரிசி மளிகை பொருள்லாம் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் வடக்குப்பட்டு பகுதியில் வசிக்கும் இருபத்தஞ்சு பூம்பு மாட்டுக்காரர்கள் குடும்பங்களுக்கு கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பில் அரிசி மளிகை தொகுப்புகள் வழங்கப்படுகின்றன.
திரும்பி பூமி மாடு சொல்லணும்.
மேலும் இரண்டு மரக்கன்றுகள் நடப்படுகின்றன.
இதுக்கு நன்கொடை கொடுத்த நன்கொடையாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கம்பெனி தான்மா. T N cleaning service private limited, forward cleaning service private லிமிடெடோட owner வந்து தீனதயாளன். அவர் வந்து சிங்கப்பூர்ல இருக்காரு. அவர் தான் வந்து உங்களுக்கான இந்த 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 பொருளை வாங்கிக்கணும் நன்கொடை கொடுத்தாரு.
திரு தீனதயாளன் மற்றும் குடும்பத்தினர் நீடுநாள் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
வடக்குப்பட்டு மக்கள் சார்பாகவும் நம்ம கற்பக விருட்சம் மக்கள் சார்பாகவும் சிங்கப்பூருக்கு தீனதயாளன் சாருக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
சிங்கப்பூரில் இருக்கிற தீனதயாளன் சார் அவர் எங்கள் இருபத்தி நாலு குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை கேட்டதே எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. சத்யநாராயணன் சார் அவருக்கு கோடி நன்றி.
நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அறக்கட்டளை, நம்ம கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும். இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும், நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள்.
வணக்கம் சார், என் பேர் ஜெயந்தி. நான் வடக்குப்பட்டில் இருக்கேன். பூமி மாட்டுகள் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம். ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை. நான் பாப்பா வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ மழையில் வீடு ஃபுல்லாக ஒழுகுது சார். எனக்கு ஒரு தார்ப்பா வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப இதுவாக இருக்கும். ரொம்ப குழந்தைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். எங்கேயும் வெளியே போக முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது சார். எனக்கு ஏதாவது டைலர் மிஷின் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.